சூரியன் தொடுற இடம்லாம் நம்ம ராஜ்யம்தான். ஆனா ஒரு அரசனோட ஆட்சி காலம் அந்த சூரியன் மாதிரியே உதிக்கும் மறையும். ஒரு நாள் என்னோட ஆட்சியில மறையிற இதே சூரியன் புது அரசனான உன்னோட ஆட்சியில உதயமாகும்.
முதல்ல மணி சார் வந்து பொன்னியின் செல்வன் டைரக்ட் பண்ண போகிறாருன்னு எனக்கு பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்தது. மணி சார் டைரக்ஷனில் பொன்னியின் செல்வனா சூப்பராக இருக்கே, அது எப்போ வரும்னு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில் கிட்ட வந்துருச்சு. நான் வந்து ஒரு தமிழ் சினிமா ரசிகனா, மணி சார் ரசிகனா இதுக்காக நான் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you all for coming here. And இன்னைக்கு it's one of our biggest nights. And நீங்கள் எல்லாரும் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So thank you. I am looking forward to it. நீங்கள் மாதிரி, ஏன்னா I think இந்த மாதிரி ஒரு பெரிய மிகப்பெரிய ஃபங்க்ஷன் நடந்து நான் போனதில்லை since the pandemic. So I am really looking forward to spending time with my PS team and of course Rajini sir and Kamal sir. Thank you.
குந்தவைக்காக எவ்வளவு ஒர்க் அவுட் போட்டிருக்கீங்க, என்ன எல்லாம் எடுத்தீங்க?
Actually குந்தவைக்கு என்னன்னா நிறையவே ஒர்க் பண்ணோம். எஸ்பெஷலி செந்தமிழுக்கு நிறையவே கஷ்டப்பட்டோம். And we had a great team. Mani sir கேட்கவே வேண்டாம். அஃப்கோர்ஸ் ஏகா, நம்ம ஸ்டைலிஸ்ட், நிறைய லுக் டெஸ்ட், நிறைய ஹோம்ஒர்க், நிறைய ரிஹர்சல்ஸ் பண்ணி ஷூட்டுக்கு போகும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஏன்னா ஏற்கனவே நிறைய ரிஹர்சல் அண்ட் ஹோம்ஒர்க் பண்ணிட்டோம். So it's fun. And நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு பிரின்சஸாக ஒரு ரோல் பண்ணுறதுல ரொம்பவே ஆசையாக இருக்குது. So thank you to Mani sir for making that dream come true.
Ma'am, முன்னாள் அழகி கூட பேர் ஆப்போசிட் ஆப்போசிட் பண்ணிருக்கீங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சேம் ஃபேஸ் பண்ணும்போது எப்படி இருந்தது?
ரொம்பவே நல்லா இருந்தது. And Ash is so beautiful inside and outside. And இது என்னன்னா more than me and Ash, அந்த குந்தவை அண்ட் நந்தினி நிறைய ஃபேஸ் ஆஃப் சீன் அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். It's one of the highlights in Ponniyin Selvan. So it was really nice. I think நம்ம more than Trisha and Ash, we were more Kundavai and Nandini. Thank you guys.
எல்லாருக்கும் வணக்கம். பல ஆண்டுகள் தமிழ் மக்கள், தமிழ் ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தருணம். இந்த படம் வரப்போகுது, இந்த படத்துல நாமும் ஒரு அங்கமா இருக்கோம் அப்படிங்கிறதே அவ்வளோ பெருமையா இருக்கு. மற்ற படங்கள் ஒர்க் பண்ணும்போது கூட சிந்தனைகள் வெளியில போயிட்டு வரும். இந்த படம் ஒர்க் பண்ணும்போது ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்தாலும் சரி, ரூமுக்கு போனாலும் சரி, எப்பவும் அந்த சிந்தனை வந்து அந்த படத்து மேலேயே இருக்கும். அந்த எல்லாருக்குமே அதே உணர்வு தான் இருந்துச்சு. ஸோ அதை இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து அதோட ட்ரெய்லர் நீங்க பார்க்க போறீங்க. அதோட பாடல்கள் வந்து லைவா ரஹ்மான் சார் ப்ளே பண்ண போறாரு.
தமிழ் சினிமாவில் இருக்கிற முக்கால்வாசி ஆர்டிஸ்ட் இந்த படத்துல இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட தமிழ் இண்டஸ்ட்ரி இங்க நீங்க பார்ப்பீங்க. ஸோ இந்த தலைமுறையில பொன்னியின் செல்வன் செய்ய முடிஞ்சது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெருமை. உங்க அன்பு எப்பவுமே தேவை. நன்றி.
ஆனா வந்தியத்தேவன் தான் கதையோட ஹீரோ.
கொஸ்டின் இருக்குன்னா நீங்க சொல்லவே இல்லையே.
இல்ல இல்ல, எப்படியெல்லாம் இதுக்கு பயிற்சி, எப்படியெல்லாம் இருந்தது ஷூட்டிங் ஸ்பாட்?
இல்ல, இந்த படத்துல எல்லா
ஏன்னா ரெண்டாவது மணிரத்னம் சார் ரெண்டாவது உடைய படம், அதுவும் பெரிய படம் உங்க தலையில எடுத்து வச்சிருக்கோம்.
இல்ல படத்துல எந்த கதாபாத்திரமும் நீங்க கம்மியா சொல்ல முடியாது. ஒவ்வொரு கதாபாத்திரமும் ரொம்ப அழகா வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதுக்கு பின்னாடி எல்லா அதுல பாதி கதாபாத்திரங்கள் உண்மையா வாழ்ந்த மனிதர்கள், பாதி கதாபாத்திரங்கள் வந்து கற்பனை கதாபாத்திரங்கள். ரெண்டையும் கலந்து எழுதுறது அவ்வளவு சுவாரஸ்யம், அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. ஆனா வந்து நீங்க எந்த கதாபாத்திரம் எடுத்தாலும் சவாலா தான் இருக்கும். அது முக்கியமா வந்தியத்தேவன் எல்லா கதாபாத்திரையும் சந்திக்கிற ஒரு கதாபாத்திரங்கிறதுனால எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பேச முடியாது. அப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து உடல் மொழியிலிருந்து நம்ம பேசுற மொழியுமே மாறும். ஸோ அது பெரிய சவால் தான். அதுவும் இல்லாம 1000 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த கதைகள் எதுவுமே இல்லை. நமக்கு அந்த மாதிரியான ரெஃபரன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ ரெஃபரன்ஸ் இல்லாம அந்த அந்த கதையை படிச்சு அந்த கதையை ஏற்படுத்துற உணர்வை மட்டுமே உள்வாங்கிட்டு நம்ம பண்ணணும். ஆனால் அதில் ஜெயமோகன் சாரோடைய வசனங்களும் சரி, மணி சாரோடைய டைரக்ஷன், அவருடைய பார்வை, இந்த கதாபாத்திரம் எப்படி இருக்கணும், 3 ஹீரோஸ் இருக்காங்கன்னா 3 பேரும் வேற வேற மாதிரி இருப்பாங்க. அது அவரோட வடிவமைப்பு தான். நிறைய சொல்லக்கூடாது, நீங்க பாருங்க. Thank you, thank you, thank you.
எப்படி அந்த ராஜா புடை போட்ட உடனே எப்படி தோணுச்சு உங்களுக்கு? உங்களுடைய வரலாற்று
இல்ல, சோழர் தூதுவனா பண்ணிடுவாரு. நீங்க கதையே என்ன புரிஞ்சுக்கவே இல்லைங்க. ஆயிரத்துல ஒருவன் நீங்க கதையை புரிஞ்சுக்கிட்டு வாங்க, அப்புறமா பேசுவோம்.
இல்ல, அந்த புடை என்ன, அந்த புடையை எப்படி இருந்தது? அந்த காலத்துல எவ்வளவு வெயிட் போட்டு இது பண்ணிருப்பாங்க
ஆமா, இல்ல அதுக்கு எதுக்கு எதுவும் ஒப்பிடுறதுல இல்ல. அந்த மாதிரி அதான் நீங்க அந்த அந்த படம் கரெக்டா புரிஞ்சிருந்தீங்கன்னா உனக்கு கரெக்டான பதில் சொல்ல முடியும். இல்ல, புலிக்கொடிங்கிறது வந்து சோழர்களுடைய சின்னம், அதுதான் அங்க முக்கியமான, அதான் மெயின் கனெக்ட். அதுவும் சோழர்களை பத்தின ஒரு கதை தான். ஆனா இதுல வந்து அந்த காலகட்டத்திலேயே வாழ்றது இருக்கு இல்லையா, அது வேற ஒரு சுவாரஸ்யம். அந்த இப்ப நீங்க பைக் ஓட்டுற மாதிரி குதிரை ஓட்டணும். நீங்க வந்து சாதாரணமா செய்யக்கூடிய எந்த விஷயமும் அந்த லெதர் போட்டுட்டு பண்ணும்போது அது ஒரு 40 கிலோ இருக்கும். தண்ணிக்குள்ள போயிருச்சுன்னா 60 கிலோ ஆயிடும். ஸோ இன்னொரு ஆளை தூக்கிட்டு சுமக்கிற மாதிரி தான். நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்குங்க. நீங்க படம் பாருங்க. நன்றி, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சரித்திர நாள். 1955இல் வெளியான ஒரு சரித்திர புத்தகம் இன்று ஒரு திரைப்படமாக மாறுவதில், அதில் நானும் ஒரு சிறு பங்காக இருப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு. நன்றி.
சார். இரவு நிழல்லையும் பிளாக்கு, பொன்னியின் செல்வன்லயும் பிளாக்கு, வரலாற்று சிறப்புமிக்க படத்துல பிளாக் கொண்டு வந்திருக்கீங்களா?
Thank
எப்படி, எதனால, ஏன்?
you. கருப்புங்கிறது ஒரு நிறம் தானே, அதை ஏன் தனியாக ஒரு தடவை பிரித்து சொல்லணும்? Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். பொன்னியின் செல்வன் என்பது இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு தமிழனுடைய மனசில் ஆழமாக பதிஞ்ச ஒரு காவியம், ஓவியம், எது வேணா சொல்லலாம்.
அதில் வந்து ஒரு பார்ட்டு அதை நடிக்க முடிஞ்சதில் என்றைக்குமே லைஃப்பில் டோட்டல் கேரியர் லாஸ்ட் ஒரு 35 இயர்ஸில் ஒரு சினிமா கேரியர் எடுத்தாலே ஆழ்வார்க்கடியன் நம்பியாக நடிக்க முடிஞ்சது தான் லைஃப்லேயே திரும்பி பார்க்கும்போது ரொம்ப பெருமையான சந்தோஷகரமான விஷயம். இந்த கேரக்டர் எனக்கு கிடைச்சது ஒரு நேஷ்னல் அவார்டு கிடைக்கிறத விட பெருசாக. Thank you, thank you so much.
So I'm very happy to be here today at the trailer launch, and thank you all for coming and joining us on this very special occasion for the entire team of Ponniyin Selvan. It's a very, very precious film, very dear to our hearts, and it has been an absolute honor and privilege for me to work with Manigaru once again on this movie and with such an incredibly talented team of actors, technicians, the entire cast is stellar, and the technicians, every talent is outstanding. And what a memorable evening today for us to be regaled even with Rahman sir's music, and to actually celebrate this momentous occasion with also recognizing rightly the incredible coming together of iconic talents like Manigaru and Rahman sir for so many years. I had the privilege of working with them right at the beginning of my career with this <laughs> very talented, dare I say, duo with Iruvar. And here I am today again as part of Ponniyin Selvan, celebrating this momentous occasion. So thank you for joining us.
Sir, second movie, how you feel? This is Tamil, you're working in the second movie.
Second movie. I've worked with him in so many movies.
No, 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 no.
<laughs>
Mani Ratnam sir movies.
Yes.
Yeah, second movie.
No, I think they're confused <laughs> what you're asking. It's always wonderful working. I've worked with him so many times. I've worked with him so many times. I've worked with Manigaru so many times, and each time has been memorable. Each time has been a very special experience. Like I said, I started with my career with Iruvar, and then I got to work with him again on Guru. I got to work with him again on Ravan, Ravanan, and today on Ponniyin Selvan. So I'm blessed and looking forward to this one, as all of you are. So thank you for joining us this evening. God bless.
I'm very happy to be here today. Today is A very, very special day. Also, the year of Mani sir and Rahman sir's 30-year collaboration with a very special film that's been Mani sir's dream project for many, many years. I feel very lucky and blessed to be a part of their magical journey, not once but twice, with Kaatru Veliyidai, which was their 25th year, and then CCV. And today I'm here for Ponniyin Selvan, a very special film which I'm so looking forward to. All the best to everybody, and I look forward to watching what's going to be happen inside.
Ponniyin Selvan அதோட ட்ரெய்லர் லான்ச் அண்ட் ஆடியோ லான்ச்க்கு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹானர்டாக ஃபீல் பண்ணுறேன். எல்லாருக்குமே மணி சார் படத்தில் நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஸோ எனக்கும் இருக்குது. ஸோ பட் இந்த படத்துக்கு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அண்ட் பயங்கரமான வரவேற்பு இருக்குது. So can't wait to enjoy the show.
Parthiban sir நடிச்சிருக்காரு.
And Parthiban சாரும் ஆப்வியஸ்லி நடிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது and I can't wait for the film to come out. Thank you. Thanks.
வணக்கம் அனைவருக்கும். நான் ரஹ்மான் பேசுகிறேன். நான் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணிட்டு இருக்கேன். கதாபாத்திரோட பேர் வந்து மருதாந்தகன். இன்னைக்கு இதோட பொன்னியின் செல்வன் பார்ட் 1ஓட ட்ரைலர் ரிலீஸ்க்காக வந்திருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்டோட ஒரு பார்ட் ஆகிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். So yeah, that's all. See you all inside.
Mani Ratnam sir வந்து இந்த படத்தை எடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் தொட்ட கதை இது. இது வந்து எப்படி இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க? ஆல்ரெடி நீங்க முக்கிய கேரக்டர்னு சொல்லியிருக்கீங்க. உங்களோட கேரக்டர் சொல்லுங்க. இந்த கதை வந்து தமிழோட வரலாற்று சிறப்புமிக்க இது.
நான் இந்த கேரக்டரை பற்றி சொல்லணுமா எனக்கு தெரியாது. அது நான் இந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு சொல்கிறேன். ஏன்னா because எங்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க ஒன்றுமே சொல்லக்கூடாது, வெளிப்படுத்தக்கூடாது. இருந்தாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா அனைவருக்கும் பர்சனலாக வந்து நான் பேசிக்கிறேன்.
இல்ல, மணிரத்னம் சாரோட மேக்கிங் எப்படி இருந்தது?
கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் வந்து இது ஒரு, ஏன்னா பொன்னியின் செல்வன்ங்கிற சப்ஜெக்டை வந்து 10-20 வருஷமா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பல பேர், பல முக்கியமானவங்கெல்லாம் வந்து இதை தயார் பண்றதுக்காக ரொம்ப முயற்சி எடுத்தாங்க. இருந்தாலும் எல்லாம் ஒன்றும் நடக்கலை. இந்த கதை எனக்கு 10-20 வருஷம் முன்னே தெரியும், அது வேற கதை. ஸோ இது எப்போ சினிமா ஆகுங்கிறதெல்லாம் நாங்கள் எங்கள் மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் அந்த ஒரு கனவை இப்போ நிறைவேற்றிச்சு த்ரூ மணிரத்னம் சார். எனக்கும் மணிரத்னம் சார் என்னோட முதல் இதுதான் டைரக்டர். அவரோட படத்தில் ஒர்க் பண்ண ஒரு ஆசை இருந்தது. ஆனால் இப்படி ஒரு மாபெரும் சப்ஜெக்ட்ல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் என் கேரக்டரை பற்றி எவ்வளோ டீட்டெயிலாக சொல்ல முடியாது, because நான் சொல்லக்கூடாது நம்ம அக்ரிமெண்ட் படியில். பட் நான் ஆல்ரெடி ஒன்று வெளிப்படுத்திட்டேன் என் கேரக்டர் பேர் என்னன்னு. ஆனால் அந்த கேரக்டர் மிகப்பெரியான கேரக்டர், எனக்கு ரொம்ப பிடிச்சமான கேரக்டர். நான் இந்த புக்கை மொத்தம் படிச்சிருக்கேன். ஸோ நானும் உங்களை மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கேன் இந்த படத்தை வந்து ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு. So yeah, thank you so much, thank you.
என்ன வேணாம் சார், என்ன வேணாம் சார், எண்ணம் தான் முக்கியம், எண்ணிக்கை முக்கியம் இல்லை.
70 வருஷத்துக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு காவியத்தை வந்து இந்த வருஷம் திரையில வருது அந்த காவியம். அதே காவியத்தன்மையோட இந்த படம் இருக்கும். உங்க எல்லாரையும் போலவே நானும் ரொம்ப ஆர்வமா இந்த படத்தை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுல நடிச்சேன் அப்படின்றதுக்காக இல்லை, ஏன்னா நானும் பொன்னியின் செல்வனை படிச்சிருக்கேன், அதை நாடகமா நடிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அந்த காலகட்டத்துல வந்து பொன்னியின் செல்வன் படிக்கிறது வந்து கட்டாயமாவே இருந்துச்சு. அந்த அளவுக்கு பொன்னியின் செல்வனோட எனக்கு பரிச்சயம். ஸோ இந்த ட்ரெய்லர் என்னை கேட்டால் பொன்னியின் செல்வன் ஒன்னே ட்ரெய்லர்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய மகா கடல் அது. ஸோ அந்த ட்ரெய்லர் அப்படின்றது வந்து அந்த கடல்ல ஒரு துளி தான். நான் அந்த பெருங்கடலுக்காக நான் காத்துட்டு இருக்கேன். உங்களை போலவே இந்த படத்தை உருவாக்கியதற்கு காரணமாக இருந்த எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
சார், பாகுபலியில வந்து செம்ம கேரக்டர் நீங்க பண்ணிருப்பீங்க, ஒரு ஊனமுற்ற ஒரு அரசரா பண்ணிருப்பீங்க.
ஆமா,
அதுக்கும் இந்த படத்துல நடிச்சதுக்கும் எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
இல்ல பாகுபலி படம் வேற, இந்த படம் வேற. ஏன்னா பாகுபலின்றது வந்து முழுக்க முழுக்க ஒரு புனைக்கதை, முழுக்க முழுக்க ஒரு கற்பனை கதை. ஒரு ஊர்ல ஒரு ராஜா அப்படின்னு ஆரம்பிச்சது. இங்க அப்படி கிடையாது. தமிழ்நாடு அப்படின்னு ஒரு பிரதேசம் இருந்துச்சு, அதனுடைய ராஜா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆரம்பிக்கும். சரித்திரம் சார்ந்து பின்னப்பட்ட கதை இது. அதனால பாகுபலிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க நடிகர் சங்க தலைவரா இருக்கும்போது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தமிழ் கதையோட முக்கிய கதை, அதோட படம் ட்ரைலர் ரிலீஸ் ஆகுது.
இல்ல இல்ல, நடிகர் சங்க தலைவராக இருந்தா இல்லைன்னா கூட இது நடந்திருக்கும். ரொம்ப பெருமையா இருக்கு இந்த காலகட்டத்துல. நான் வந்து பிரபலமானது மணிரத்னத்தினால அப்படியெல்லாம் இருக்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு இந்த படத்துல கலந்துக்கிறதுக்கும் பங்கு பெறதுக்கும். நன்றி.
வணக்கம். இது பொன்னியின் செல்வன், கல்கி அவர்களின் படைப்பு, மணிரத்னம் அவர்களின் கற்பனை, நம் எல்லோரின் நிஜம். இது நாங்க படிச்ச பள்ளிக்கூடம், கல்லூரி, பல்கலைக்கழகத்தின் கனவு. Mani Ratnam sir's dream comes true. Ponniyin செல்வன்கிற மிகப்பெரிய படைப்பை வந்து ரசிகர்களுக்கு திரையில கொண்டு வர ஒரு இதோட பெரிய ஒரு எஃபர்ட் யாரும் எடுத்திருக்க மாட்டாங்க. அண்ட் எங்க சாரோட விஷன், இந்த அற்புதமான ஸ்டார் காஸ்ட், AR Rahman சாரோட இசை, ரவிவர்மன் சாரோட ஒளிப்பதிவு, எல்லாத்தையும் தாண்டி Mythology, history, culture, ட்ரெடிஷனுங்கிற பெரிய பெரிய வார்த்தைகளை கலந்த ஒரு மகா படைப்பு இது. ஸோ பொன்னியின் செல்வனை பார்க்கறதுக்கு நீங்கள் எவ்வளோ ஆவலாக இருக்கீங்களோ, நாங்கள் எல்லாருமே அவ்வளோ ஆவலாக தான் இருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் படம் வரப்போகுது. இன்னைக்கு இந்த பிரம்மாண்ட விழாவில் சேர்றது என்னோட அதிர்ஷ்டம்.
இந்த கதையில நடிக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருந்ததா?
ஸோ அதெல்லாம் அப்புறம் பேசுவோம் சார். முதல்ல இந்த படத்தில் வந்து நாங்களும் பார்க்கறதுக்காக ஆவலாக இருக்கோம். அதுதான் ஆஸ் ஃபேன்ஸ் நாங்கள் எல்லாருமே சாரோட சீடனா மட்டும் இல்லாமல் சாரோட மிகப்பெரிய ரசிகனா நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ எல்லாருமே பிரமிச்சு போகிறதுக்கு, ஸ்தம்பிச்சு போகிறதுக்கு ரெடியாக இருக்கும். நீங்களும் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சோழர்கள் வரார்கள், பார்ப்போம். பொன்னியின் செல்வன் முதல் பாகம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். நம்ம பத்திரிகை அன்பர்களுக்கும் தொலைக்காட்சி அன்பர்களுக்கும் என்னுடைய நிழல்கள் ரவியின் அன்பான வணக்கங்கள். மாலை பொழுது, இனிய மாலை பொழுது வணக்கங்கள். இன்னைக்கு வந்து ஒரு மறக்க முடியாத நாள். அதாவது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸும் மெட்ராஸ் டாக்கீஸும் இணைந்து ஒரு அருமையான ஒரு மாபெரும் ஒரு வெற்றி சித்திரத்தை கொடுக்க போகிறாங்க. அதுக்கான இன்னைக்கு வந்து சாங்ஸை வந்து இன்னைக்கு லைவாக இன்னைக்கு ப்ளே பண்ண போகிறாங்க, ஆடியோ ரிலீஸ். ஸோ அதுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய இனிய நல்வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி பெறணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், உங்களை வந்து அந்த வாய்ஸ் வந்து எங்க தமிழ் சினிமால வேற லெவலு.
சரி,
இது வந்து நம்மளுடைய வரலாற்றை எடுத்து சொல்றது. இந்த படத்தை நீங்க ஏன் கமிட் ஆகல? உங்களுக்கு கேட்டாங்களா முதல்ல?
இல்லை, இந்த படத்தில் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் படத்தில் ஒரு அருமையான கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன். இதில் வந்து சம்புவராயர்னு சொல்லி ஒரு சோழ மன்னனுடைய கேரக்டர் இதில் பண்ணியிருக்கேன். ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. நீங்கள் பார்த்தா சொல்வீங்க. நன்றி, thank you.
நமஸ்தே. நீங்க கேள்வி கேட்குவீங்களா, நான் பேசணுமா?
கண்டிப்பா கண்டிப்பா கேட்கலாம். இதை பத்தி உங்களுடைய தாட் சொல்லுங்க.
நான்
பொன்னியின் செல்வனை பத்தி என்ன நினைச்சிருக்கீங்கன்றத சொல்லுங்க.
எனக்கு இந்த புக்கை பத்தி எனக்கு கேட்ட கேள்வி இருந்தது. அதுக்கப்புறம் sir he call me for a meeting in 2019 during May. So அந்த டைம்ல ப்ரெஸ்ல எல்லாம் வந்திருக்கும், சார் நெக்ஸ்ட் பண்ண போற படம் பொன்னியின் செல்வன். அதனால புக் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். I really love the book. ஒரு நம்ம கல்ச்சர்ல அவ்வளோ இன்டெப்த்ல இறங்கி போற ஒரு புக்கு, அவ்வளோ பியூட்டிஃபுல் கேரக்டர்ஸ். அதுல பூங்குழலின்னு ஒரு கேரக்டர் அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது. பட் அதுக்கு கூப்பிடுறதா இன்னொரு கேரக்டருக்கு கூப்பிடுறதா தெரியல எனக்கு அன்னைக்கு. And then I came for the meeting. Actually, our first meeting was for something else, but still in my heart, I always loved Poonguzhali. Somehow, I think I manifested the entire thing because ever since I started acting in cinema, ever since I started loving cinema, Mani Ratnam was the one director that I wanted to work with. And somehow I think today is a very, very important day for me.
I'm here in front of all of you. So for the first time, I'm seeing so many cameras together. And I'm very thankful for the support that the media has provided for our film throughout every single poster release, every single something, the teaser, anything that comes out, the media has been very, very kind to us. So I want to thank. Thank you.
Poonguzhali Character உங்ககிட்ட சொன்ன உடனே என்ன ஒர்க் அவுட் பண்ணீங்க, எந்த மாதிரியான இதெல்லாம் எடுத்தீங்க?
நிறைய we had a lot of work going into the character. பூங்குழலின்னு ஒரு போட் உமன், நல்ல ஸ்ட்ரென்த் இருக்கணும். அந்த ஒரு மைண்ட் செட்டு இன்னொரு லெவல்ல இருக்கும். வேற யார் என்ன சொன்னாலும் நான் எனக்கு ஏத்துறது, what I feel is what I do. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பூங்குழலி. சார் Explanations எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒவ்வொரு சீனும் எக்ஸ்பிளைன் பண்றது, ஒரு சாங்ல இருந்து எப்படி சீன் போகிறது, அது சாரோட visualisation when sir explains is beautiful. Sir will tell you what the character wants. இப்போ if for some reason I am not able to perform according to what sir is saying, he will then think, okay, maybe the character does like that. So he works along with the actor as well. It was a wonderful experience. And for Poonguzhali, I learned double sculling. Obviously, boat எல்லாம் டக்குன்னு நம்மளால படிக்க முடியாது. அப்போ double sculling எல்லாம் practice பண்ணிட்டு, swimming போய், obviously physical workout, definitely it was there. But more than all that, I think it was the emotional preparation to be the character. I think I loved playing Poonguzhali. Thank you so much. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஸ்பெஷலான டே, ரொம்ப சந்தோஷமான நாள் இன்னைக்கு. பொன்னியின் செல்வத்தோட audio launch and trailer release. இதில் ஒரு பாகமாக இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ப்ளஸ் மணி சார் கூட நான் ஃபஸ்ட் டைம் நடிக்கிறேன். ஸோ பயங்கர த்ரில்லிங்கில் இருக்கேன் ட்ரெய்லர் பார்க்குறதுக்கு. எல்லாரும் போலே தான் நானும் இல்லையா?
ஆமா, obviously. All the best to the team.
Thank you, all the best to
Mani Ratnam sir கூட பண்றது எப்படி இருந்தது? அது தமிழ் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கதை வேற.
அதான் நான் சொன்னேன் இல்லையா, மணி சார் கூட பண்ணுறதே பெரிய விஷயம். அதுவும் பொன்னியின் செல்வன் அவரை டைரக்ட் பண்ணி அதில் நடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
உங்களுடைய கதாபாத்திரம் என்னவா இருக்கும்?
என்னோட கதாபாத்திரம் வந்து சோமன் சாம்பவான். Is a warrior, பெரிய வீரர், உடம்பெல்லாம் வீரத்தழும்பாக இருக்கும், <laughs> ஷார்ப் ஷூட்டர். பாருங்க, படத்தில் பாருங்க.
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு இனிய தருணம். மணி சார் இயக்கத்தில் பொன்னியின் செல்வன் பார்க்கறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். உங்களை மாதிரி தான். இந்த இசை வெளியீட்டு விழாக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம். இந்த படம் நல்ல வெற்றி பெறும் நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வரும். Thank you so much. உங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் வேணும். நன்றி.
No, I'm just very happy to be here. It's both a privilege and hey, Yaanai Pagan.
Yeah, I was just saying it's a privilege and a pleasure to be here. It's my first film in Tamil, so I'm quite excited. Wish me luck. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பொன்னியின் செல்வன் பார்ட் 1 என்னுடைய ஆடியோ அண்ட் ட்ரெய்லர் லான்ச்சில் எல்லாரும் வந்திருக்கோம். இப்போ எனக்கு திருப்பி ஷூட்டிங் போன மாதிரி இருக்குது. எல்லாரையும் பார்த்து அதை பற்றி தான் பேசிகிட்டே இருந்தோம். எப்படி இது ஒரு இயலாத காரியத்தை வந்து மணி சார் எடுத்து 155 நாளில் வந்து 2 பார்ட்டை முடிச்சிருக்காரு. இன்னுமே வியப்பாக இருக்குது அதை பற்றி யோசிக்கும் போது. கண்டிப்பாக இது இந்த மாதிரி ஒரு க்ரூ இல்லைன்னா, இந்த ஆர்டிஸ்ட் இவங்க எல்லாரும் இல்லைன்னா, இந்த ஒத்துழைப்பு இல்லைன்னா, ரஹ்மான் சார் இல்லைன்னா, ரவிவர்மன் சார் இல்லைன்னா, சொல்லிட்டே போகலாம். அவங்கெல்லாம் இல்லைன்னா இதை பண்ணியிருக்க முடியாது. இந்த ஒரு மிகப்பெரிய சினிமாவில் நானும் பார்ட்டாக இருக்கேன், பொன்னியின் செல்வனாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மேடை பல பேருக்கு கிடைக்காத ஒரு மேடை, அது எங்கள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு தருணத்தை ரசிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்ட் செட்டாக இருக்குது. நான் ரசிக்க போகிறேன், என்னோட சேர்ந்து நீங்கள் எல்லாருமே ரசிங்க. நன்றி.
இதுல மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தை நீங்க தான் எல்லாமே பொன்னியின் செல்வன் அரசராக இருக்கீங்க. அதுக்கான என்ன பயிற்சிலாம் எடுத்தீங்க, என்ன லாங்குவேஜ்லாம் கத்துக்கிட்டீங்க?
முதல்ல வந்து இது வந்து இமேஜினேஷனுடைய உச்சக்கட்டம் இது. ஏன்னா அந்த காலத்தில் நம்ம ராஜா கதைகள் கேட்டிருக்கோம், அதை பார்த்ததில்லை யாருமே. ஸோ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து இமேஜினேஷனுடைய எபிட்டோம் இது. அப்போ எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்லாம் நினைக்கும் போது அது வெறும் இமேஜினேஷன் தான். ஸோ அப்போ இருந்த சில ரிசர்ச், மணி சாருடைய ஸ்க்ரீன் பிளே, அவருடைய டயலாக்ஸ், இதெல்லாம் தான் ஹெல்ப் ஆச்சு இதை வந்து உயிர் கொடுக்கறதுக்கு. பொன்னியின் செல்வன்ற கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுக்கறதுக்கு அவருடைய ஸ்க்ரீன் பிளே தான் ஹெல்ப் ஆச்சு. அவர் ஸ்லோவாக அப்படியே ஒவ்வொன்றா இன்ஜெக்ட் பண்ணுவார் நமக்குள்ள. அவன் யார், அவன் பொலிட்டிக்கலி கரெக்ட், அவன் வந்து அண்ணங்கிட்ட எப்படி இருப்பான், அக்கா கிட்ட எப்படி இருப்பான், அப்பா கிட்ட எப்படி இருப்பார் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லி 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 பொன்னியின் செல்வன் கீழேயே பார்க்க மாட்டார், அவர் பார்வை வந்து மேலோக்கி தான் நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ ஒவ்வொரு விஷயமா அவர் சொல்ல சொல்ல எனக்குள்ளே அதை ஏற்றிக்கிட்டு ஒரு 6 மாதம் ஷூட்டிங்கு முன்னாடி அதெல்லாம் மைண்டில் வச்சு தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஸோ அது எல்லாமே இன்னைக்கு யூஸ் ஆகிருக்கு. அதை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அர்ஜுன் சிதம்பரம். பொன்னியின் செல்வன்ல ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கேன். கடைசியாக என்ன நேர்கொண்ட பார்வை படத்தில் பார்த்துருப்பீங்க. It's been 3 years. இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது ஒரு வரலாறான ஒரு event. I am happy to be here.
மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வான ஒரு சம்பவம் இது.
இதை செய்கிறதுக்கு மணி சாருக்கு தான் கையில் தான் கிடைக்கணும்னு இருந்திருக்கு. ஏன்னா வந்து இதோடைய வரலாறு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தை ஷூட் பண்ணணும்னு ஆசைப்பட்டது வந்து எம்ஜிஆர் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். மகேந்திர சார்கிட்ட கொடுத்து ஸ்கிரிப்டெல்லாம் பண்ண சொன்னாங்கன்னு. அதுக்கு பிறகு வந்து கமல் சார் கூட ட்ரை பண்ணதாக கேள்விப்பட்டிருக்கேன். யார் கையில் கிடைக்கணுமோ அவங்க கையில் கிடைச்சிருக்கு. ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அவதார் படத்துக்காக ஒரு 10 வருஷம் வெயிட் பண்ண மாதிரி இந்த படத்துக்காக இது யாராவது செய்ய மாட்டாங்களான்னு உலகம் மொத்தமும் இருக்கிற இந்த படத்தை, இந்த கதையை மொத்தமும் படித்தவங்க மனசில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பெரிய வெயிட்டிங் இருக்குது. படிக்காதவங்களுக்கும் இது படம் எப்போ வரும் எப்படி வரும்னு ஒரு பெரிய இது இருக்குது. இதில் பங்கு பெற்ற எல்லாருமே கொடுத்து வச்சவங்க தான். ஏன்னா இது ஒரு பெரிய நிகழ்வு. அதை வந்து மணி சார் பண்ணியிருக்காங்க. நான்லாம் அவருடைய மானசீக எனக்கு வந்து குரு அவங்க. நான் விளையாட்டுக்கு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்போம், சார் ஒரே ஒரு வேல் கம்பி கொடுத்து வெற்றிவேல் வீரவேல் எங்கேயாவது ஓரத்தில் எங்களை எல்லாம் நிற்க வைக்கக்கூடாதா சார்லாம் கேட்போம். இப்போ இந்த படத்தில் நடித்த கார்த்தி சார், விக்ரம் சார், ஜெயம் ரவி மற்ற எல்லா நடிகர்களுக்கும் வாழ்த்துக்கள். லைக்கா ப்ரொடக்ஷனுக்கும் வாழ்த்துக்கள். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும், அதுக்கான எல்லா எதிர்பார்ப்பும் இருக்குது. நம்ம மணி சார் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக நம்ம பெருசாக எதிர்பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
நான் இப்போ பொன்னியின் செல்வனோட பயங்கரமான ஃபேன் புக்குக்கு, அண்ட் மணி சாரோட பெரிய ஃபேன். ஸோ பொன்னியின் செல்வன் வந்து மணி சாரோட ஃபிலிம் லாங்குவேஜில் வருதுங்கும் போதே பயங்கரமாக எக்ஸைட் ஆகிட்டேன். டெஃபினட்டாக இந்த படம் வந்து தமிழ் சினிமா வந்து பெருமைப்படுத்தும் நான் நம்புகிறேன். அண்டு மணி சார் எல்லாத்துலேயுமே ஒரு முன்னோடி. இந்த படத்துக்கு அப்புறம் தமிழில் இருக்கிற ஒரு பெரிய படமாக்கப்பட வேண்டிய நாவல்கள்லாம் படமாக்கப்படும் நான் நம்புகிறேன். கங்க்ராட்ஸ் அண்டு லைக்கா டீமுக்கு என்னோட பெரிய வாழ்த்துக்கள். நன்றி, thanks.
பொன்னியின் செல்வன் வந்து நம்ம one of the best selling novel selling. இதை வந்து படமாக எடுக்கிறது வந்து ஒரு பெரிய ட்ரீமு. அது மணிசார் மாதிரி ஒரு இயக்குநர்களால் மட்டும்தான் இதை வந்து சாதிக்க முடியும். இவ்வளோ பெரிய ஒரு நாவல் புக்கை வந்து ஒரு படமாக திரைப்படமாக ஆக்கிறதுக்கு அதுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக லைக்கா நிறுவனம் இருந்திருக்கு. வெறும் நம்ம ட்ரீமை மட்டும் நினச்சிட்டு இருந்தாலும் அதுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கண்டிப்பாக தேவைப்படும். இந்த படம் வந்து மக்கள் எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அது மாதிரி நாங்களும் எதிர்பார்க்குறோம். என்டையர் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
International star director Mani Ratnam sir ஒரு மல்டி ஸ்டாரர் படம் மாதிரி பொன்னியின் செல்வன் பார்ட் 1, இதுக்கப்புறம் பார்ட் 2 கூட இருக்கு. ஒரு முரளி சார் சொன்ன மாதிரி ஒரு நாவலாக ஃப்யூச்சர் ஃபில்மாக எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் கூட ஒரு மல்டி ஸ்டார் வச்சு ஒரு 3 இயர்ஸ் ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி பண்ணுறது மெட்ராஸ் டாக்கீஸ்க்கு, லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்க்கு, ரெட் ஜெயிண்ட்க்கு நம்ம வாழ்த்துக்கள். Thank you.